தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் சட் வரும் சட்டமன்ற தேர்தலில் எந்த தொகுதியில் போட்டியிடப் போகிறார்? இதுதான் வந்து ஹைலைட்டான ஒரு கேள்வியாக முன் வந்திருக்கு. இதற்கான வேலைகளை தான் தவெகவினர் வந்து முழுமையாக வந்து ஈடுபட்டு இருக்காங்க. தமிழகம் முழுவதும் தவெகவுக்கு ஆதரவான தொகுதிகள் எது, வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகள் எது, நிச்சய வெற்றியுள்ள தொகுதிகள் எது என்பது சம்பந்தமான பட்டியலை வந்து தயாரிக்க விஜய் உத்தரவிட்டிருக்காரு. அதன்படி மாவட்ட செயலர்கள் இதற்கான பணிகளை இறங்கியிருக்காங்க. ஏற்கனவே நூற்றி இருபது மாவட்ட செயலாளர்களுக்கு ஒன்று அல்லது இரண்டு சட்டமன்ற தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கு. அந்த தொகுதியுடைய கள நிலவரத்தை தான் இப்போ ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கள நிலவரத்தோட விஜய் போட்டியிட தொகுதியையும் வந்து அவங்க ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கிடையே பார்த்தீங்கன்னா விஜய் வந்து வரும் சட்டசபை தேர்தலில் விக்கிரவாண்டி அல்லது விருதாச்சலம் தொகுதியில் வந்து போட்டியிடலாங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியாயிருக்கு. விருதாச்சலம் தொகுதியில் வந்து முன்ன வந்து தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்கள் வெற்றி பெற்ற தொகுதியாகும். இந்த தொகுதியில் வந்து களங்காணலாம் என்பது விஜய்க்கு ஒரு யோசனையாக இருக்கா சொல்லப்படுது. அதே நேரத்தில் சென்டிமெண்ட் ரீதியாக வந்து கட்சியுடைய முதல் மாநாடு விக்கிரவாண்டியில் நடந்தது. அந்த வகையில் விக்கிரவாண்டி தொகுதியில் போட்டியிடலாமா என்ற யோசனையும் வந்து விஜய்க்கு வந்து எழுந்திருப்பதாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. தொடர்ந்து இது சம்பந்தமாக வந்து எந்த தொகுதியில் போட்டியிடலாம், வெற்றி வாய்ப்புகள் எங்கெல்லாம் இருக்குது சம்பந்தமாக வந்து ஆய்வுகள் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.